வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜாஃப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியில் நேற்று மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று புதன்கிழமை மேலும் மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வெளிநாட்டிலிருந்து வந்து நெல்லியடி பகுதியில் வசித்து வந்த நபர் ஒருவரின் சுமார் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டொன்றிலிருந்து இலங்கை வந்த நபர் ஒருவர் நெல்லியடி பகுதியில் வசித்து வந்துள்ளார். அவர் தனது வீட்டில் வெளிநாட்டு நாணயத்தாள்கள் உள்ளிட்ட பணத்தினையும் வைத்திருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தனது பணம் காணாமல் போவதை அறிந்து இந்த விடயம் தொடர்பில் நெல்லியடி போலீஸ் நிலைய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாடின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் குறித்த நபரின் வீட்டில் வேலை செய்யும் இருவர் தொடர்பில் சந்தேகமடைந்து இருவரையும் கைது செய்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதன் பின்னர் ஏனைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் சங்கத்தினர் நேற்று காலை கவனஈர்ப்பு ஊர்வலம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். வவுனியா பிரதான தபாலகத்திற்கு அருகாமையில் தொடர் போராட்டம் மேற்கொண்டு வரும் அவர்கள் மூவாயிரத்தி பதினோராவது நாளான நேற்று குறித்த ஊர்வலத்தினை ஏற்பாடு செய்தனர். வவுனியா கந்தசாமி கோவிலில் தேங்காய் உடைத்து ஆரம்பமான இந்த ஊர்வலம் மணிக்கூட்டு சந்தி வழியாக ஏனையின் வீதியை அடைந்து அவர்களுடைய போராட்ட பந்தலை அடைந்தது. கச்சத்தீவை ஒருபோதும் இந்தியாவுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கச்சத்தீவை மீட்டு தமிழக கடற்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைக்கு பிரதமர் மோடி தீர்வு வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹேரத் பதிலளித்துள்ளார். கொழும்பு திருகோணமலை பிரதான வீதியில் தம்புள்ளை போகரன் வேவ பகுதியில் ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கொழும்பிலிருந்து தம்புள்ளை திசை நோக்கி சென்ற மூன்று வாகனங்களும் தம்புள்ளையிலிருந்து கொழும்பு திசையை நோக்கி வந்த லொரியொன்றும் காரொன்றும் மோதியதிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை மோசமடைவதற்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலத்தில் எதிர்கொண்ட நிலைமைகளின் விளைவுதான் காரணம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க நீண்டகாலமாக உணவு, மருந்து மற்றும் ஓய்வுக்கான நிலையான நேரங்கள் உட்பட ஒழுக்கமான தினசரி வழக்கத்தை கடைபிடித்து வருவதாகவும் அவர் காவலில் எடுக்கப்பட்ட பின்னர் இது கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் அபேவர்தன செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
குருநாகல் குளியாப்பேட்டிய பகுதியில் நேற்று காலை ஏற்பட்ட விபத்தில் காயங்களுக்குள்ளான ஐந்து மாணவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பட்டிய பகுதியில் உள்ள பல்லேவல பாலத்திற்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் உயிரிழந்தனர். விபத்தில் பாடசாலை மாணவர்கள் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் இரண்டு பேர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கும் மூன்று பேர் குருநாகல் மருத்துவமனைக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். பலப்பிட்டி பிரதேசத்தில் பதினைந்து மாணவர்களை ஏற்றி சென்ற பாடசாலை வாகனமும் பார ஊர்தியும் நேருக்கு நேர் மோதியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மாணவர்களை ஏற்றி சென்ற சாரதியும் இரண்டு மாணவர்களும் சம்பவ இடத்தில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லினோ தெரிவித்துள்ளார். அறுவை சிகிச்சையை தேசிய வைத்தியசாலையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும் அவ்வாறு முடியாவிடின் தனியார் வைத்தியசாலைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் தொழிற்சங்கங்கள் நேற்று நள்ளிரவு முதல் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளன. நீண்ட தூர பேருந்துகளுக்கான ஒருங்கிணைந்த நேர அட்டவணையை ஏற்றுக்கொள்வதில் எழும் சில பிரச்சினைகள் தொடர்பாகவே இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது இடங்களில் வெற்றிலை எச்சிலை உமிழ்பவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. பேருந்து தரிப்பிடங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் வெற்றிலை எச்சில் உமிழ்கின்றமை தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட உரிய அரசு நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. வெற்றிலை எச்சிலை பொது இடங்களில் உமிழ்பவர்களுக்கு எதிராக குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாவும் அதிகபட்சமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும் அபராதமாக விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.